Welcome to Thanvika samayal.
இன்றைக்கி நம்ம கிறிஸ்துமஸ் ஸ்பெஷல் kalakala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு வேணாலும் எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ அது கூட அரை கப் சுகராக பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாவு கூட சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர், அது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் மாவோட ஒன்றா கலக்கணும். அது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா கலந்துட்ட பிறகு இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். ஏதோ பிசைஞ்சிட்டேன். இன்னும் நல்லா பிசையணும். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு உருட்டி வச்சிடலாம். இதை பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்போ அதை அப்படியே மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். அதுக்கு பிறகு நான் ஃப்ளோரை நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். தண்ணி வச்சு தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஃப்ளோரில் தான் தேய்க்க போகிறேன். மாவை எடுத்து வச்சுட்டு நல்லா மாவு போட்டு தேய்ச்சிட்டேன். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு தடிமனாக இருக்கணும். இன்னும் கூட நைஸாக வேணால் தேய்ச்சிக்கலாம். நான் இந்த அளவுக்கு தேய்ச்சிருக்கேன். இப்போ இதை ஸ்லைஸாக போட்டுடலாம். கத்தி வச்சு டைமண்ட் ஷேப்பில் போட போகிறேன். இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கிறேன். எல்லாத்துலேயுமே லைன் போட்டுட்டு அதை திரும்ப நடு பக்கத்தில் வெட்டிடலாம். திரும்ப இந்த பக்கத்தில் லைன் போட்டோன்னா அது மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துட்டோன்னா எடுக்க வந்துடும். இதை எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதான் அதில் போட்டுற வேண்டியதான். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டுட்டேன். எல்லாத்தையும் போட்டுட்டு அது ஒரு பக்கம் வெந்ததுக்கு பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எடுத்துக்கலாம் வேக வச்சு. இது நல்லா வேகணும். இதை பாருங்கள், நல்லா பபுள்ஸ் வருது. பபுள்ஸ் எல்லாம் அடங்குற வரைக்கும் வேக வைக்கணும். அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுருந்திங்கன்னா ஒரு பக்கம் வெந்துடும். வெந்த பிறகு இன்னொரு பக்கத்தை திருப்பிக்கலாம். இதை பாருங்கள், நான் எல்லாத்தையும் இப்போ திருப்பிடுறேன். ஒரு பக்கம் வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. இன்னொரு பக்கத்தை திருப்பி விட்டு அந்த பக்கமும் வேக வச்சு எடுத்துடலாம். இதோ ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பபுள்ஸு நல்லா அடங்கணும். இந்த ஸ்டேஜில் பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான kalakala ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கிறிஸ்மஸ்க்கு இது மாதிரி எல்லார் வீட்லேயுமே செய்வாங்க. இதோ எல்லாத்தையும் எடுத்துட்டேன். உள்ளார எப்படி இருக்குன்னு உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு kalakala மட்டும் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது உள்ளன்னு. இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது, கிறிஸ்பியாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.